ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிலாம் மெயின் ரோட் பக்கத்தில் வீடு வேணும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஏற்ற வீடு தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இந்த சைடு உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு, அந்த சைடில் ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடுங்க. ஒரு corner property, nine thirteen square feet of லேண்டில் thousand nine hundred square feet வந்து பில்டிங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and fifteen lakhs வருங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங். இதோட ஃபுல் வீடியோ சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லை ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க, நானே உங்களுக்கு வந்து அனுப்பிச்சு வைக்கிறேங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. நார்த் பார்த்த மாதிரி மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஸ்பேஷியஸான ஹாலு. ஹாலில் வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. T V unit hundred inch T V வைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்து இந்த வீடு கட்டியிருக்காங்க. அக்னிமூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸ்ல வித் ஃபுல் மாடல் கிச்சனோட பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு செட் பேக்கும் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஸோ படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூமு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு பெரியவங்களுக்காக. இது கார்னர் ப்ராப்பர்ட்டின்றனால இந்த சைடில் ஒரு விண்டோ வருங்க. வித் மஸ்கிட்டோ நெட்டோட ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாமே போட்டிருக்கு. ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ்ல பெட்ரூம்ங்க. பெட்ரூம் தாண்டி இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது படிக்கட்டு ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. கிளாஸ் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் நல்லா பெரிய ஜன்னல் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா சின்ன ஹால் மாதிரி இருக்காங்க. இதில் வந்து இங்கே ஒரு டிவி யூனிட் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஹால் அமைஞ்சிருக்குங்க. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இருக்கு. நல்ல ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ்ல ஹால் இருக்குங்க. ஹால்ல இருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ரெஷர் டோர் தான். நல்ல ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்கு ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. டாய்லெட்டும் நல்லா ஸ்பேஷியஸாக ஆறுக்கு ஒம்போதுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் வந்து நல்லா அழகாகவே இருக்குங்க. அதில் வந்து வந்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூம் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஆறுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் நல்லா பெருசு இருக்குங்க. இது வந்து பால்கனி உங்களுக்கு வந்து ரோட் சைட் வியூ நல்லா வந்து அழகாகவே இருக்குங்க. இங்கே வந்து மெயின் ரோடு ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற லைக் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி பாய்.